முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பதவியேற்றதை தொடர்ந்து அவரது தலைமையிலான அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள இருபத்தி எட்டு அமைச்சர்கள் இரண்டு பிரிவுகளாக பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் எடுத்துக் கொண்டனர். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் இன்று காலை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் டாக்டர் கே ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். முதலில் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு ஆர் விஸ்வநாதன், திரு ஆர் வைத்திலிங்கம், திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு பி மோகன், திருமதி ப வளர்மதி, திரு பி பழனியப்பன், திரு செல்லூர் கே ராஜு, திரு ஆர் காமராஜ், திரு பி தங்கமணி, திரு we Senthil Balaji, Thiru M C Sampath, Thiru S P Velumani, Thiru T K M Chinnaiah ஆகிய பதினான்கு பேர் வரிசையாக நின்று பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். இதேபோன்று திருமதி S Gokula Indira, doctor S Sundararaj, Thiru S P Shanmuganathan, Thiru N Subramanian, Thiru K A Jayapal, Thiru Mukkur N Subramanian, Thiru R B Udhayakumar, Thiru K T Rajendra Balaji, Thiru P V Ramana, Thiru K C Veeramani, Thiru Thoppai N D Venkatachalam, Thiru T P Poonachi, Thiru S Abdul Rahim, doctor C Vijayabaskar ஆகியோர் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். இருபத்தி எட்டு அமைச்சர்களுக்கும் இரு பிரிவுகளாக ஆளுநர் டாக்டர் கே ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நிகழ்ச்சியின் முடிவில் முதலமைச்சருடன் அமைச்சர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.